இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/12/2024 கார்த்திகை 25 டிசம்பர் செவ்வாய்க்கிழமை, தசமி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணி முதல் 4:30 வரை, மாலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் நன்மை, கடகம் நிம்மதி, சிம்மம் உதவி, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் சுகம், தனுசு லாபம், மகரம் வெற்றி, கும்பம் வரவு, மீனம் புளிப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.